வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏனுங்க இந்த கொஞ்ச நாளா விசைய பத்தி பேசிக்கிட்டே இருந்ததுல முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பேசாம விட்டு போட்டோமுங்க. ஆட பாருங்க, நான் காமிக்கிறேன். அவர் வந்து ஸ்கூல் பிரின்சிபல் ஆமா, பிரின்சிபல் பேச்ச பேச்ச பாருங்களேன். பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை ரெடியா வச்சிருக்கிறாராமா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு. ஒவ்வொருத்தனும் காலையில எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்றானோ இல்லையோ, எல்லாரும் ஆசிரியரே நீ எப்ப அரசியல் கட்சிக்கு வரப்போற அப்படின்னு கேட்பாங்களாம். நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு மட்டும் சொல்லு, அந்த கட்சிக்கு நாங்க போய் அமுத்தி போடுறேன் அப்படின்னு காலங்காத்தாலேயே ஒவ்வொருத்தனும் குய்யமுய்யோ குய்யமுய்யோன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்களாம். இப்படி பொறுத்து பொறுத்து பார்த்த வாத்தியாரு எல்லா கட்சிக்கும் மெயில் அனுப்புவாராமா. எந்த கட்சியில இருந்தும் ரிப்ளை வரலையாமா. அப்படி அந்த வகையில தான் நாம் தமிழர் கட்சிக்கு மெயில் அனுப்புனாராமா. கொஞ்ச நேரம் கழிச்சு ரிப்ளை வந்துச்சாமா, வந்து கட்சியில் சேர், இந்த சேத்தில் வந்து சேர் அப்படின்னு. உடனே ஐயா மைக்க புடிச்சு பேசிருக்கிறாரு. நான் சொன்னா நீங்க எப்பவும் நம்ப போறது இல்ல. பிரின்ஸே பேசு பிரின்ஸு.
மக்களை சேர்க்கிற சக்தி பள்ளி முதல்வராக இருந்த எனக்கு இருக்கிறது. பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எனக்காக என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கான். நான் ஸ்டேட்டஸ் வைக்கணும், மாஸ்டர் நீங்க எப்ப கட்சிக்கு வருவீங்க, நீங்க எப்ப எஜுகேஷன் மினிஸ்டர் ஆவீங்க, எப்ப உங்க கருத்துக்கள்லாம் கொண்டு வருவீங்கன்னு என்ன பார்த்து கேட்டிருக்கிறான். நான்
டேய், எஜுகேஷன் மினிஸ்டர் ஆவீங்களான்னு கேட்டீங்களாடா? யாரா நீங்கெல்லாம்? அதுக்கு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு முதல்ல அப்ளிகேஷன் போடணும், அது ஒழுங்கா போடணும். அதுல ஏதாவது தப்பு இருந்தா ரிஜெக்ட் பண்ணி போடுவாங்க. அந்த எம்எல்ஏ சீட்டுக்கான அப்ளிகேஷனை கரெக்டா கொடுத்ததுக்கு அப்புறம் மக்கள் ஓட்டு போடணும் அந்த கேண்டிடேட்டுக்கு. அப்புறம் நீங்க ஜெயிக்கிற கட்சி தான் ஃபுல்லா ஜெயிக்கணும். ஒருவேளை கூட்டணி கட்சி ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க உங்களுக்கு அந்த எஜுகேஷன் மினிஸ்டருங்கிற அந்த போஸ்ட சிஎம் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு நீங்க ஏதாவது பெருசா பண்ணணும்ல. சரி, அவர் என்ன பண்றாருன்னு ஐயாவே சொல்லுவார். கே
கேட்டிருக்கிறான். நான் சொல்லியிருக்கேன், தலைவன் ஒருவன் வருவான், அந்த தலைவனை நான் கண்டெடுக்கும் போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்னு சொன்னா இன்னைக்கும் வாட்ஸ்அப்ல நான் தனி குழு வச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு ஐம்பது வயது ஆகிறது. என்னுடைய மகள் வந்து ஐஐடி முடிக்க போறாங்க. அவங்களுக்கு ஒரு பள்ளி வாழ்க்கை கல்லூரி எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. சமுதாயத்திற்கு நான் என்ன திருப்பி தர போகிறேன்? எனக்கு இந்த சமுதாயம் எவ்வளவோ கொடுத்துருச்சு. வித்யாரத்னா டைட்டில் வாங்கிட்டேன், பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கிட்டேன், பிரபல பள்ளியில பள்ளி முதல்வரா இருந்துட்டேன், ஐம்பத்தி ஆறு பள்ளிகளை தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டேன், கணித ஆசிரியரா இருந்திருக்கிறேன், தமிழிலேயே உரையாற்றக்கூடிய சாமர்த்தியம் எனக்கு இருக்கிறது. தன்னகரம் மன்னகரம் நல்நகரம் எந்த விஷயங்களும் தவறில்லாமல் பேசக்கூடிய திறமை இருக்கிறது. ஆனாலும் நல்ல மாணவர்களை உருவாக்காத ஆசிரியர்களை நான் மனம் நொந்து கொள்கிறேன். ஆசிரியர்
கேட்டீங்களா? ஏதேதோ அதெல்லாம் வாங்கியிருக்கிறாராமா. வித்யா வீர வித்யா ரத்னமா அது வாங்கியிருக்கிறாராமா.
இவரு நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கிறாராம். ஆனா அது போக கணக்கு டீச்சரா இருந்திருக்கிறாராமா. அது போக பிரபல பள்ளியில பிரின்சிபலா வேற வேலை செஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் தகுதி இல்லைங்க. ஐம்பத்தி ரெண்டு ஸ்கூலை பத்தி ஐயாவுக்கு தெரியுமாமா. இவரு நல்ல தலைவனை தேடி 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 அலைஞ்சிருக்கிறாரு. அப்ப பிஜிஎம்ல பாட்டே வந்திருக்கும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஐயா அந்த அளவுக்கு தலைவனை தேடி இருக்கிறாரு. அப்படி தேடி தேடி கண்டடைஞ்சிட்டாரே ஐயா பிரிஞ்சி செப்பு. ஐயோ,
பேசக்கூடிய திறமை இருக்கிறது. ஆனாலும் நல்ல மாணவர்களை உருவாக்காத ஆசிரியர்களை நான் மனம் நொந்து கொள்கிறேன். ஆசுன்னா குற்றம், இரியர்னா நீக்குபவர், ஆசிரியர்னா குற்றத்தை நீக்குபவர். யாரையா இன்னைக்கு ஆசிரியரா இருக்கா?
ஆசிரியருக்கு விளக்கம் வேற வச்சிருக்கிறாருங்க. ஆசினா குற்றம், நீ ரியர்னா நீக்குபவராமா, அதாவது குற்றத்தை நீக்கு நீக்குபவராமா. இவரு அனைத்து குற்றங்களையும் நீக்குபவராக இருந்தாலும் குற்றவாளி கூண்டில் வந்து சிக்கி இருக்கிறார். அது அவரே சொல்லுவாரு, வெயிட் பண்ணுவோம். ஆனா கண்டிப்பா இங்கிருந்து பிச்சுக்கிட்டு போயிருவாரு, அது கேரண்டி. அடுத்து பேசுற கேட்கலாம்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்க, உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்திருந்தார்கள் என்றால் இன்னைக்கு நமக்கு தலைக்குனிவு ஏற்பட்டிருக்காது. மண் வளம், மழை வளம் அனைத்தையும் இழந்திருக்க முடியாது. இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? முன்னாடி சேரனை நினைத்து பெருமைப்பட்டோம், இன்று சேரனுக்கு பேரனை நினைத்து பெருமைப்படுகிறோம்.
அன்று சேரனை நினைத்து பெருமைப்பட்டோம், இன்று சேரனின் பேரனை நினைத்து பெருமைப்படுகிறோம். அடடடா, கவிதை கவிதை. பேரன் சேரன், சேரன் பேரன். கண்டிப்பா இப்ப சோழன் பாண்டியனுக்கு ஏதாவது வச்சிருப்பாரு, கேளுங்க.
சேரனுக்கு பேரனை திருவாரூரில் சேரன் இல்லை, சோழன் இருந்தான், அவன் எனக்கு தோழன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள்.
திருவாரூர்ல சோழன் ஒருத்தன் தான், அவன் என்னோட தோழன்னு சொல்லிக்கிறாங்க. அடடா சோழா தோழா. அடுத்த பாண்டியனுக்கு பாருங்க.
பாண்டியவனுக்கு வேண்டியவன் லிஸ்ட் கொடுத்துட்டு போறான்.
அட அட அட, பாண்டியனுக்கு வேண்டியவன். சே, அதுவும் லிஸ்ட் லிஸ்ட் கொடுத்துட்டு போறான். ஆ, பாண்டியனுக்கு வேண்டியவன். ஆனா நீங்க இப்ப வந்து சேர்ந்திருக்கீங்களே கட்சி, அவரு தம்பிக்கு நான் தான் கம்பின்னு புழுகிக்கிட்டு நடப்பான், அது கேட்டிருக்கீங்களா? அப்புறம் இவன் அண்ணனுக்கு திண்ணையா நான் தான்டா அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் வஉசியோட ஓபிசியே நான் தான் அப்படின்னு சொல்லுவான். காமராஜரோட ராமராஜே நான் தான் சொல்லி இருக்கிறான். இந்த மாதிரி உங்களை உங்களுக்கு முன்னாடியே பல புழுக்குகளை புழுக்கி இருக்கிறான். இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஐயா இவ்வளவு நாள் தேடி கரெக்டான இடத்துல தானே வந்து சேர்ந்திருக்கிறாரு. பேசுறதை கேட்போம்.
எப்படி நான் வந்து நாம் தமிழருக்குள்ள வர்றது, என்னுடைய கருத்துக்களையும் உள்ள கொண்டு வரலாம், நானும் ஒரு துளி
எதை நாம் தமிழருக்குள்ள எப்படி வர்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். பணத்தை கொடுத்தா சேர்த்து போறாங்க, அதுவும் கணக்குவாதியார் வேற சேர்த்தாம இருப்பாங்களா? வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கீங்க, அதுதான் அந்த கட்சியோட ஆக பெரும் கொள்கையே. அது போக பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை வச்சிருக்கீங்க, எஜுகேஷன் மினிஸ்டர் போஸ்ட் வேற கேட்டிருக்கிறீங்க. இதை விட பெரிய தகுதி வேணுமாங்க நாம் தமிழருக்குள்ள வர்றதுக்கு? சரி ஐயா நாம் தமிழருக்குள்ள எப்படியோ கஷ்டப்பட்டு வந்துட்டாரு, ஏன் வந்தாரு எதுக்கு வந்தாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ.
என்னுடைய கருத்துக்களையும் உள்ள கொண்டு வரலாம், நானும் ஒரு துளி எப்படி சொல்லுவாங்கன்னா அணில் உதவியது போல் நானும் உதவ ரெடியா இருக்கேன்.
ஓ
இன்னொரு அணிலாக நான் மாறுவேன் தலைவனுக்காக.
எது அனிலா? கணக்கு வாத்தியாரே, உங்களுக்கு ஸ்டேஜ் மாதிரி போச்சு. அது ஆமை அனில் ஸ்டேஜ் இல்ல, ஆமைக்கு பதிலா அனிலா மாற வேண்டிங்களே. ஐயோ, அனிலோட ஸ்டேஜ் தவெக தகவல் வதந்தி கழகம். இது ஆமை ஆம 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 கழகம். ஆட கட்சியோட தேசிய விலங்க தப்பா சொல்றீங்க. உங்களை எப்படிங்க எடுத்தாங்க? பரவாயில்ல, என்ன பேசுறாருன்னு கேட்போம்.
இதுக்கு யார் அறிமுகப்படுத்தினாருன்னு சொன்னா நாம் தமிழர் சீனு ஐயா அவர்கள். அவருக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன்.
சீனு ஐயா உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறாரு. நீங்க தான் இதை அறிமுகப்படுத்துனீங்களாமே. ஏங்க உங்களுக்கு என்னாச்சுங்க? இவர்கிட்ட எதுக்குங்க இதை அறிமுகப்படுத்துனீங்க? அது ஒரு எம்எல்எம் பார்ட்டின்னு உங்களுக்கு தெரியாதாக்கு? சீனு ஐயா தனக்கு கீழே ரெண்டு லெக்கா ஒரு பிய சேர்த்தி இருக்கிறாரு. இப்ப அந்த பி தான் பேசுது, கேளுங்க.
சும்மா ஒரு வெப்சைட்ல போயிட்டு ஒரு பதிவு பண்ணி வச்சுட்டு எல்லா கட்சிக்கும் அவர் வந்தாரு, சூப்பர் ஸ்டார் வந்தாரு, அப்புறம் தவெக வந்தாங்க, ஒரு வெப்சைட்டை போட்டு பதிவு பண்ணு பதிவு பண்ணு. ஆனா இங்கிருந்து பதிவு பண்ண கொஞ்ச நாள்ல எனக்கு ஒரு அழைப்பு, நீங்க சேரலாம்னு சொல்லி இன்றைக்கு இந்த அழைப்பு, இன்றைக்கு நான் பள்ளி முதல்வராக இருந்ததை மறந்து நாம் தமிழர் பாசறையில் பள்ளி மாணவனாக உங்கள் முன்னால் கற்றுக்கொள்ள விழைகிறேன்.
ஓ ஐயா ஊரெல்லாம் மேய்ஞ்சு கடைசி சாய்ஸா இங்க வந்திருக்கிறாருங்க. ரஜினியோட வெப்சைட்ல பதிவு பண்ணிருக்கிறாரு, விஜயோட வெப்சைட்ல பதிவு பண்ணிருக்காரு. யாரும் கூப்பிடல. கடைசியில ஆமை கூட்டத்துல பதிவு பண்ண சிக்கச்சுடா அடிமை ஆமை ஒண்ணு அப்படின்னு ஆன் the ஸ்பாட்ல கூப்பிட்டாங்க. இப்ப இந்த ஆமை அணிலா மாறி இவருக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்குது. அணில் அப்படிங்கிற வார்த்தையை நாம சொல்லல, அவர் சொன்னதான் நீங்க கேட்டீங்க. இவர் பிரின்சிபலாவே இருந்தாலும் அதை மறந்து இந்த பாசறையில் ஒரு மாணவனாக கற்றுக்கொள்ள வந்திருக்கிறார். அப்படி ஐயா இங்க இருந்து என்னத்தை கத்துக்கிட்டாரு அப்படின்னு அவர் சொல்லுவாரு, அதை கேளுங்க. இதை நான் முதலே கேட்டேன், கொஞ்சம் எரிச்சலாதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
கல்வி முறையை மாற்றினால்தான் நிறைய விஷயங்கள் மாறும்ன்றதை ஐயா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு, பல தடவை சொல்லியிருக்காரு. எந்த ஆசிரியர் இன்னைக்கு ஒழுங்கா இருக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த பிரச்சனை இருக்கு. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, தயவு செய்து யாரும் தப்பா நினைத்துக் கொள்ளாதீர்கள்.
சொல்லுங்க.
எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர் அட்டையில் இருந்த மண்டியிடாத மானம், அங்க ரெண்டு சுழி இருந்தது, இங்க மூணு சுழி இருந்தது. இந்த குறைகளை கூட நாம் விட்டு வைக்க கூடாதுன்ற அளவுக்கு நான் உழைக்க ரெடியா இருக்கேன்.
சோபா அம்மா, ரெண்டு சுழி மூணு சுழி ஆயிருச்சு. அப்பவே உறுப்பினர் அட்டையை அடிச்சுட்டாங்க. அதுல மண்டியிடாத மானம் அப்படின்னு ரெண்டு சுழி தான் போட்டிருந்தாங்களாமா. நிறைய அட்டை அடிச்சிருந்ததுனால அதை மாத்த முடியாதுல்ல, அதனால இருக்கிற அட்டையில இவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஐயா படிச்சிருக்கிறாரு, என்னடா அது மண்டியிடாத மானம், மண்டி மண்டியிடாத மானம் அப்படின்னு. அப்படியே திரும்பி பிளக்ஸ பார்த்தா மண்டியிடாத மானம் அப்படின்னு மூணு சுழி இன்னும் போட்டாங்களாமா. இப்படி சின்ன சின்ன கரெக்ஷனை கூட கரெக்டா பண்றாங்களாம். யானுங்க கணக்கு பாத்தியாரே, மண்டியிடாத மானம் ஒரு பத்து நாள் இல்ல இருபது நாள் முன்னாடி என்ன நினைச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? அட ரெண்டு சுழி மூணு சுழி எல்லாம் இல்லைங்க, மொத்தமா சுருண்டு படுத்துக்குச்சு. ஐயோ ஆத்தா கருமாயி மகமாயி என்னோட குலத்தை காக்க வந்த தெய்வமே, உன்ற கால்ல விழுந்து நிபந்தனை இல்லாம மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மண்டியிடாத மானம், மண்டியிடாத மானம், உன்ற வழியில நான் வரமாட்டேன், மண்டியிடாத மானம். நீ இருக்கிற தசை பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன், மண்டியிடாத மானம். இது வரைக்கும் உன்னை பத்தி பேசுனதெல்லாம் தப்புதான் தப்புதான் தப்புதான், மன்னிச்சுக்க, மண்டியிடாத மானம். ரெண்டு சுழிய மூணு சுழியா மாத்திருக்கா மாத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் கவனிக்க தெரிஞ்ச உங்களுக்கு கோர்ட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு பார்க்க முடியாம போயிருச்சே. இந்த மண்டியிடாத மானம் கட்சியில சேர்ந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரு இளவியும் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? இந்த கட்சி ஜெயிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கிடையாது. ஜஸ்ட் பிசினஸ் பேஸ்டு, சம்பாதிக்க, பணம் சம்பாதிக்க மட்டும். யாரு தெரியுமா? அடுத்த வேலை சோத்துக்கு காசு இல்லாத வெங்க பையன். எதுவா இருந்தாலும் சுந்தர்சிக்கிட்டி தானுக்கிட்டி பிச்சை எடுத்த பிச்சைக்கார பையன். இது எதுவும் நாம சொல்லலைங்க, அவனே சொன்ன விஷயம். அது போக விக்னேஷுக்கு மணிமாட்டமம் கட்டுறேன்னு பணத்தை ஆட்டைய போட்ட அவரு அவரே மண்டியிடாத மானம்னு ஒரு கட்சி வச்சுக்கிறாரு. அந்த மண்டியிடாத மானத்துல இந்த சின்ன கரெக்ஷனையா ஐயா கரெக்டா பார்த்ததுனால ஏன் இவர் இதெல்லாம் கவனிச்சாருன்னா, இவர் ஒரு கணக்கு வாத்தியார். ரெண்டு சுழி இருந்தா நூறு ரூபாய், மூணு சுழி இருந்தா ஆயிரம் ரூபாய். அதுவும் ஒண்ணு பக்கத்துல ரெண்டு இருந்தாதா, இதுவே நூறு பக்கத்துல ரெண்டு இருந்தா பத்தாயிரம் லட்சம். எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு பாத்தீங்களா? அப்பேற்பட்ட வாத்தியாரு நாம் தமிழர் கட்சியில வந்து சேர்ந்து தெளிச்சிட்டாரு. அடுத்தது என்ன வெங்காயத்துக்காக வந்து சேர்ந்தாருன்னு கடைசியா சொல்வாரு, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரே ஒரு ஆலோசனை மட்டும் இங்க இருக்கும் அனைவருக்கும், எந்த இடத்துல நாம் தமிழர்கள் வெற்றி பெற முடியவில்லைன்னு நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். இந்த மனுஷன் அறிவாளியா இருக்காரு, கருத்தியல் கொண்டு போதுறாருன்னு. நான் சொல்லக்கூடிய எண்ணங்கள்ல ஒன்று, நடப்பது வழக்காடு மன்றம் எனில் நாம தான் ஜெயிப்போம், நடப்பது பட்டிமன்றம் எனில் நாம தான் ஜெயிப்போம், நடக்கிறது வாக்கு மன்றம்ங்க. இந்த கருத்தியலை மீறி நம்ம கிட்ட ஒரு அற்புதமா ஒரு கருத்தை சொன்னாங்க, நாம் ஒவ்வொருவரும் ஊடகமாக மாற வேண்டும். ஒவ்வொருத்தவங்க யூடியூப் சேனல் வை, ஸ்டேட்டஸ் வை, அதுல எல்லாத்தையும் எடிட்டிங் ஒர்க் பண்ணு. நான் இன்னைக்கு சொல்றேன் வெளிப்படையா, நான் தவறாக கூட சித்தரிக்கப்பட்டிருக்கலாம், கவனிச்சுக்கோங்க. ஒரு நாயகன் வந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் என்று. இன்னைக்கு ரொம்ப அற்புதமா பஸ் எல்லாம் போட்டு கரூர்ல இருந்து துக்கத்தை இப்படிப்பட்டு விசாரிப்பார்கள் சொன்னார். ரொம்ப வேதனையா இருக்கு நம்ம போற.
ஆஹ் சரி சரி, இதுக்கு மேல கேட்க முடியலைங்க, ஏதோ எடிட் பண்ண சொல்றாரு. அதாவது வழக்காடு மன்றம் பட்டிமன்றம்னா இவங்க பொய்ய பேசி எப்படியோ ஜெயிச்சிருவாங்களா? ஏன்னா பொய் பேசுறதுக்கு இந்த கட்சி தலைவருக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதே இல்ல, பிறந்ததுல இருந்தே பொய் தான். ஆனா உங்க வீட்டு போய் எங்க வீட்டு பொய்யா ஒக்கா மக்கா ஊ உலகத்துக்கே சேர்த்து பொய்ய பேசுவாரு. ஒரு பாட்டில் கல்லுல ஆரம்பிச்சு ஒரு தட்டு பிரியாணியில போய் நிப்பாரு. அப்புறம் அதுக்கு நான் தான் காரணம், இதுக்கு நான் தான் காரணம், அவரோட பேரனானு இவரோட பேரனானு உழுகிறதுக்கு வாயா இல்ல. ஊருக்குள்ள யார் செத்து போனாலும் இவருக்கு சொந்தக்காரங்களாயிடுறாங்க. ஏன்னா அவங்க எந்திரிச்சு திருப்பி வந்து உண்மையை சொல்ல போறது இல்லல்ல, இவர் சொல்றதுதானே உண்மை.
அதனால வழக்காடு மன்ற பட்டிமன்றத்துல எல்லாம் இவங்க ஜெயிச்சிருவாங்க, வாக்கு மன்றத்துல ஜெயிக்க முடியாது. அட வாத்தி, எத்தனை தடவை சொல்றது, இவன் என்ன ஜெயிக்கிறக்கா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான்? காசு பணம் துட்டு மணி மணி, அதுக்காக மட்டும்தான் இவன் இந்த பேசு பேசுன்னு பேசுறான். இப்படி இவன் பேசி மத்தவங்க வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப உங்களுக்கும் சேர்த்து பேச வேண்டியதா போச்சு. ஏன் தெரியுமா? வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கீங்க, பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை வச்சிருக்கீங்க, அது போக அடுத்த கல்வி அமைச்சர் நீதான் வேற பேசிக்கிட்டு இருக்கிற. இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் ஏமாந்து போயிருவ தம்பின்னு நாங்க பேச வேண்டியதா இருக்குது. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.